வாக்குத்தத்தம் சங்கீதம் அறுபத்தி ஆறு பனிரெண்டை நாம் பார்ப்போம். அறுபத்தி ஆறு பனிரெண்டு சீக்கிரமாக எடுத்துக்கொள்ளுங்க. சீக்கிரமா எடுத்து ஒரு ஆள் வாசிங்க
மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏற பண்ணினீர்,
போதும். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர்.
ஏறி போக பண்ணினீர்.
அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணி. இதுக்கு என்னங்க அல்லேலூயா சொல்ல சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். எந்த இடத்துலலாம் மனுஷன் நம்ம தலை மேல ஏறி நம்மளை அமுக்கி நம்மளை நசுக்கி பிழிஞ்சி போட்டுடணும்னு நினைச்சானோ அந்த இடத்துலலாம் கர்த்தர் செழிப்பானதை காணும்படிமாய் இந்த மாதம் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
சத்தமா தான் சொல்லுங்களேன். ஆமென். ஏன் இன்னைக்கு இந்த மாதம் இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறாருன்னா, எத்தனையோ பேரு நம்ம தலையில ஏறி ஆட்டம் போடலான்னு நினைச்சி நம்ம குடும்பத்துல நம்ம வேலையில நம்மளை நசிக்கணும், நம்ம தலை மேல ஏறி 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 நம்மளை போட்டு அமுக்கி புழிஞ்சி எடுத்துடணும்னு அவங்க நினைச்சி நம்மளை நசுக்குனாலும் அதையெல்லாம் நன்மையாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு மாற்றி நம்மை செழிப்பான இடத்திலே கொண்டு வந்து விடும்படிமாய் அவர் நமக்காக இன்றைக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்துவம். அல்லேலூயா. என்னய்யா என் தலையில ஏறி டான்ஸ் ஆடலான்னு பாக்குறியா? என்ன சொல்லுவாங்க பழமொழி? என்ன சொல்லுவாங்க? என்ன கொஞ்சம் விட்டா தலைக்கு மேல ஏறிடுவ போல இருக்கு அப்படின்னு சொல்லதான் செய்வாங்க. அந்த இந்த இடத்துல செய்தும் காட்டியிருக்கிறார்கள். அல்லேலூயா. மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர்,
தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம்,
தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். மனுஷன் மாத்திரம் எங்க தலை மேல ஏறல.
செழிப்பான இடத்தை.
பெரிய சோதனை, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. தீனா என்னது? எல்லாம் இழந்து ஒன்றுமில்லாமல் போகிறது. எல்லாம் இழந்து ஒன்றுமில்லாமல் நெருப்புல எந்த பொருளை போட்டாலும் அது சாம்பலா போயிரும்.
நல்ல கல்லு நெருப்புல இருந்தா அதனுடைய கலர் மாறி கருப்பா போயிரும். எந்த பொருளை நெருப்புல போட்டாலும் அது கருகி போயிரும். ட்ரெஸ், நகை, பணம், சரீர உழைப்பு, எந்த ஒரு மிருகங்கள் அதுல மாட்டினாலும் மனுஷன் மாட்டினாலும் அது கருகி போக பண்ணும். அப்படி ஒண்ணுமே மனுஷன் எங்க தலை மேல ஏறி மிதித்தது மாத்திரமல்ல, நாங்க ஒண்ணுமே இல்லாம போய் கடைசியில வாழலான்னு வந்தா பெரிய நீரோற்றம், பயங்கரமான தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த தண்ணியில இப்படி காலை வச்சாலே இழுத்துட்டு போயிரும், மரணம் தான், வேற வழியே இல்லை. அந்த பக்கம் கடந்து போக முடியாது, நாம் மடிந்து போவோம் என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்துல அவரு அந்த தண்ணீரையும் கடக்க வச்சாரு. ஒன்றுமில்லாத சூழ்நிலைகளையும் கடந்து வர வைத்து, ஆபத்தான சூழ்நிலைகளையும் கடந்து வர வைத்து, இப்பொழுது செழிப்பான இடத்துல இந்த மாதம் கொண்டு வந்து நம்மை விட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
சத்தத்தை உயர்த்தி பிரச்சனைகளையும் தாண்டி, ஒன்றுமில்லாதவைகளையும் தாண்டி, மரணத்தையும் தாண்டி, பிரச்சனைகளையும் தாண்டி இப்பொழுது செழிப்பான ஒரு வாழ்க்கை, செழிப்பான ஆசீர்வாதம், செழிப்பான சமாதானம், செழிப்பான சந்தோஷம். சமாதானம்னா வெறுமையான சமாதானம் அல்ல, சந்தோஷம்னா வெறுமையான சந்தோஷம் அல்ல, மகிழ்ச்சினா வெறுமையான மகிழ்ச்சி அல்ல. சில பேர் சொல்லுவாங்க, அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. நிம்மதினா வெறுமையான நிம்மதி அல்ல, எல்லாவற்றிற்குள்ளும் ஒரு செழிப்பை கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அவரை போல யாருமே கிடையாது, அவரை போல யாருமே கிடையாது. அவர் சொன்னது சொன்னதுதான். அவர் சொன்னதை நிச்சயமா உங்க வாழ்க்கையில என்ன பண்ணுவாரு?
செய்வார்.
நிறைவேற்றுவார். நிறைவேற்ற வல்லவராகவும் இருக்கிறார்.
இருக்கிறார்.
ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிப்போம். சத்தமா மைக்ல வாசிங்க, சீக்கிரமா வாசிங்க பார்க்கலாம்.
உன்னை நோக்கி
உன்னை நோக்கி
நாங்கள் கடந்து போகும்படிக்கு
நாங்கள் கடந்து போகும்படிக்கு
குனி என்று சொல்லி கடந்து போகிறவர்களுக்கு
குனி என்று சொல்லி, நீ குனிஞ்சுக்கோ, நாங்க ஏறி போறோம், உன் முதுக காட்டு, நீ குனிஞ்சு நில்லு, நாங்க ஏறி போகணும்னு சொல்லி உன்னை ஒரு கல்ல போல ஒரு படிக்கட்டை போல உன்னைய நினைச்சிருந்தாங்க.
நீ உன் முதுகை தரையும் வீதியுமாக்கும்படிக்கு
நீ உன் முதுக தரையும் மீதியும் ஆக்கும்படிக்கு
உன்னை சஞ்சலப்படுத்தினவர்களின்
உன்னை சஞ்சலப்படுத்தினவர்களின் கையிலே அதை கொடுப்பேன்.
கையில் அதை கொடுப்பேன் என்றார்.
உன்னை யாரெல்லாம் குனின்னு சொல்லி, நீ ரோடு மாதிரி, நீ தர மாதிரி, நீ கல்லு மாதிரி இரு, நான் உன் மேல ஏறி போவேன் அப்படின்னு சொல்லி உன்னைய குனிய வச்சு குனிய வச்சு குனிய வச்சு உன்னை அப்படியே அமுக்கி போட நினைத்த ஜனங்களுடைய கையில அதே காரியத்தை நான் கொடுப்பேன். நீ கவலைப்படாத, என் தலை மேல ஏறுறாங்க, என் முதுகுலை மேல ஏறுறாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இல்ல, கர்த்தர் அவர்கள் செய்ததை அவர்களுக்கே கொடுக்கிற மாதம் இது. அவங்க செழிப்பா இருக்கிறோம் நினைச்சு உன்னை அவமானப்படுத்தினாங்க. அவங்க செழிப்பா இருக்கிறோம் நினைச்சு உன்னை துக்கப்படுத்தினாங்க. அவங்க நல்லா திடகாத்திரமா இருக்கிறோம் நினைச்சு உன்னைய துக்கப்படுத்தினாங்க. நல்ல பலசாலியா இருக்கிறோம் நினைச்சு உன்னைய துக்கப்படுத்தினாங்க. நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறோம் நினைச்சு உன்னைய துக்கப்படுத்தினாங்க. நாங்க காரு பங்களாவோட இருக்கிறோம் நினைச்சு உங்களை துக்கப்படுத்தினாங்க. இல்ல, அவர்கள் துக்கப்படும்படிமாய் நீங்கள் அவர்களை பார்க்கிலும் ரெட்டிப்பான செழிப்பை காணும்படிமாய் கர்த்தர் இன்றைக்கு உங்களை அழைத்திருக்கிறார். இன்றைக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். செழிப்பு, செழிப்பான இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வந்து விட்டபடினாலே சத்துருவுக்கு வெட்கம், சத்துருவுக்கு அவமானம், சத்துருவுக்கு தோல்வி, சத்துருவுக்கு வேதனை, சத்துருவுக்கு கண்ணீர். காரணம் என்ன? நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டு நம்மை அழைத்து நாம் பட்ட துன்பங்கள், வேதனைகள், பாடுகள், உபத்திரவங்களுக்கு பதிலாக கர்த்தர் நம்மை செழிப்பான இடத்துல கொண்டு வந்து இந்த மாதம் இட்டிருக்கிறபடினால. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாங்கள் பட்ட துன்பங்களுக்கு, அவமானங்களுக்கு, வேதனைகளுக்கு மோசே எழுதுகிறது போல சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும் அப்படின்னு மோசே சொன்னது போல சரியான மகிழ்ச்சியான இடத்துல கர்த்தர் நம்மை கொண்டு வந்து விட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
சங்கீதம் பதினெட்டு பத்தொன்பது வாசிங்க சீக்கிரமா. சங்கீதம் பதினெட்டு பத்தொன்பது.
அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து
அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து
என்மேல் பிரியம் என்மேல் பிரியமாயிருப்பபடியால்
என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார்.
என்னை தப்புவித்தார்.
அவர் விசாலமான இடத்துல கொண்டு வந்து விட்டார்.
நெருக்கமான இடம். இந்த வீட்டுக்குள்ள வந்தா இது என்னடா இது, வீட்டுக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ள போனா சின்னோண்டு வீடு, அவங்க வீட்டுக்குள்ள எல்லாம் போக முடியுமா, நம்ம வீட்டை பார்த்து நம்ம வீட்டுக்குள்ள எல்லாம் வரலாமா அப்படின்னு நினைத்து நினைத்து கொண்டிருந்தவர்கள் மத்தியிலே நமக்கு பெரிய விசாலமான வீட்டை, விசாலமான இடத்தை, விசாலமான சபையை கர்த்தர் நமக்கு என்ன பண்ணிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். இவங்க என்ன நமக்கு கீழே தானே வேலை செய்யறாங்க, இவங்க என்ன வேலை செய்யறாங்க, இவங்க வேலை என்ன வேலை இதெல்லாம் அப்படி நினைத்து கொண்டிருந்தவர்கள் மத்தியிலே அவர்களுக்கு மேலே நம்மை அதிகாரியாய் மாற்ற முடியுமாய் அவர்கள் செய்த வேலையும் புடுங்கி அவர்களை துக்கப்படுத்துறதுக்கு நம்முடைய ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஏன்? அவர் நம்மளை நேசிக்கிறார். என் பிள்ளைய நீ அப்படி செஞ்சியா? நம்முடைய அம்மா அப்பா என்ன செய்வாங்க? என் பிள்ளைய அப்படி சொல்லிட்டானே, கவலைப்படாதப்பா, என் பிள்ளைய அவன் அப்படி செஞ்சிட்டானே அப்படின்னு எப்படி அழுவாங்க. அதை பார்க்கலும் கர்த்தர் நம்ம மேல எப்படி இருக்கிறாரு
கண்ணு
சொல்ற என்ன வசனம் என்ன சொல்லுது? என்ன சொல்லுது வசனம்?
பிரியம் பிரியமாய்
பிரியமாயிருந்தபடினால, அவர் நம்மேல் பிரியம் வைத்தபடினால நம்மை மேல தூக்கி வைக்க போகிறார். வாளாக்காம தலையாக்கி, கீழாக்காம மேலாக்கி வைக்கிறவர் நமக்கு உண்டு.
மேலாக போகிறார். ஆமென்.
இன்றைக்கு காலையில உங்களோடு பேசியிருக்கிறாரு. செழிப்பான இடத்துல உங்களை கொண்டு வந்து விட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கண்களை மூடி செபிப்போம். எங்கள் நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, செழிப்பான இடத்துல உம்முடைய பிள்ளைகளை நீர் கொண்டு வந்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் பட்ட வேதனைகள், துக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்களுக்கு பதிலாக சரியாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ்ச்சியாக்கும். செழிப்பான இடம் ஆண்டவரே, விசாலமான இடம். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர் என்று பக்தன் சொல்லுகிறது போல. ஆமாப்பா, விசாலமான இடத்தை உம்முடைய பிள்ளைகள் காண்கிறது மாத்திரமல்ல, அந்த விசாலமான இடத்துல செழிப்பு உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். அந்த செழிப்பை உம்முடைய பிள்ளைகளை கண்டுகொள்ள நீர் உதவி செய்யும். அந்த செழிப்பை சுதந்திரிக்க முடியாமல் தடை செய்கிற சகல விதமான பாவத்தின் ஆவிகள், சாபத்தின் ஆவிகள், ரோகத்தின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள், பில்லி சூனியத்தின் ஆவிகள், மரணத்தின் ஆவிகள், ஏவலின் ஆவிகள், விக்கிரகாராதன ஆவிகள், வியாதிகளை தூண்டிவிடுகிற ஆவிகள் எல்லாவற்றையும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு, பிள்ளைகளுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை விட்டு, அவர்கள் எல்லைகளை விட்டு இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இப்பொழுதே புறப்பட்டு போ.
சாத்தானை கட்டளை கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விட்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டதற்காக, சத்ரு வெக்கப்பட்டதற்காக, அவன் தலை கவிழ்ந்து ஓடினதற்காக உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே செழிப்பான இடத்தை காண நீர் எங்களை செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை செழிப்பான இடத்தை கண்டுகொள்ள நீர் அவர்கள் கண்களை தெளிவாக்க முடியுமாய், உம்முடைய வெளிச்சத்தை அவர்களுக்கு கண்டு அதிலே நடக்கும்படியுமாய், அதுதான் உண்மையான செழிப்பு என்று உம்முடைய வெளிச்சத்தை காண உம்முடைய பிள்ளைகள் காத்து கொண்டிருக்க பிள்ளைகளாயிருக்க, எப்போது என் இயேசு கிறிஸ்து வருவார் என்று காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாயிருக்க, அந்நிய கண்கள் அல்ல, எங்களுடைய கண்களே இயேசு கிறிஸ்துவை காணும், அவருடைய வருகைக்காக வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளாயிருக்க காத்திருக்க உம்முடைய பிள்ளைகள் செழிப்பை சுதந்திரித்துக் கொள்ள, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள, பலத்தை சுதந்திரித்துக் கொள்ள, சுகத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும், ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு நல்லவரும் நன்மை.